அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவில் கும்பராசி அன்பர்களுக்கு மிக முக்கியமான நிறைய தகவல்கள் இந்த வீடியோவில் கொடுக்க போகிறோம். அதுலேயும் குறிப்பாக சில பரிகார ஸ்தலங்கள் சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு எந்த மாதிரியான பிரச்சனைக்கு எந்த பரிகார ஸ்தலம் சென்றால் பிரச்சனை தீரும், அதை எந்த நேரத்தில் செய்யணும், எப்படி செய்யணும், இதையெல்லாம் பற்றி தெளிவாகவும் விரிவாகவும் கொடுத்துருக்கோம். குறிப்பாக கோவிலுக்கு போக முடியாதவங்க என்ன ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணலாங்கிறதையும் வீடியோவில் கொடுத்துருக்கோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நமஸ்காரம். டிஆர்பி எக்ஸாம் எழுதுகிற டீச்சர்ஸ்க்கு முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன். எங்ககிட்ட தரமான ஏற்கனவே டிஆர்பி எக்ஸாமில் பாஸ் பண்ண நோட்ஸ், பெஸ்டான நோட்ஸ் இருக்கு. டிஆர்பி ஜுவாலஜி நோட்ஸ் இருக்கு. ஆல் சிலபஸ்மே கவர் ஆகிருக்கு. எல்லா சிலபஸ்க்கும் வித் கொஸ்டின் பேங்கோட எங்க கிட்ட நோட்ஸ் இருக்கு. Educational psychology and general knowledge நோட்ஸும் சேர்ந்தே கிடைக்கும். தேவைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டிருக்க கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. முக்கிய குறிப்பு, ஜுவாலஜி டீச்சர்ஸ் மட்டும் கால் பண்ணுங்க. முக்கியமான விஷயம், நிறைய பேர் கோவிலுக்கு எப்படி போகிறதுன்னு ஃபோன் பண்ணி கேட்குறீங்க. இந்த வீடியோவோட ஃபஸ்ட்டு கமெண்ட்ல இந்த எல்லா கோவில்களுடைய மேப் லொக்கேஷனுமே பெயரோட சேர்த்து மேப் லொக்கேஷன் கொடுத்துருப்போம். ஓப்பன் பண்ணி பார்த்துக்கோங்க. ஒவ்வொரு கோவிலுக்குமே மேப் லொக்கேஷன் தனித்தனியாக கொடுக்கப்பட்டிருக்கு. நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரூட்டும் தெளிவாகவே தெரியும். கோவிலுடைய கான்டாக்ட் நம்பரும் மேப் லொக்கேஷனில் நீங்கள் பார்த்துக்கலாம்.
கும்பராசியை பொறுத்த வரைக்கும் அவிட்டம் 3 4ஆம் பாதங்கள், சதயம் 1 2 3 4ஆம் பாதங்கள், பூரட்டாதி 1 2 3ஆம் பாதத்தை உள்ளடக்கியது கும்பராசி. கும்பராசிக்கு அதிபதி சனி பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் கும்பராசி மற்றும் கும்ப லக்னக்காரங்களுக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். 2024 சனி பகவான் உங்கள் லக்னத்திலேயே டிராவல் பண்றார். லாபஸ்தானமான 11ஆம் பாவகாதிபதி குரு பகவான் முயற்சி ஸ்தானமான 3ஆம் பாவகத்துல சஞ்சாரம் செய்கிறார். இப்போ உங்களுக்கு ஜென்ம சனி நடந்துகிட்டு இருக்கு. 2023 அதிகமான பிரச்சனைகள், அதிகமான விரயங்களை சந்தித்தது கும்பராசி தான். அதாவது விரயம்ங்கிறது ஒருத்தவங்களுடைய வாழ்க்கையில பிஸ்னஸ்ல சீட்டுக்கட்டு சரியிற மாதிரி சரிச்சு கொண்டு வந்திருக்கும். உங்களுக்கு இந்த ஜூன் மாதத்திலிருந்து குடும்ப வாழ்க்கையிலையும் சரி நரகமாயிருக்கும். நீங்க அவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பீங்க 2023 ஜூன் மாதத்திலிருந்து. ஏன்னா சனி பகவானை தாண்டி வக்ரகதியில மேஷ வீட்டில் இருக்கும் ராகு மீது சனி பகவானுடைய பார்வை மூன்றாம் பார்வையா பட்டது பாருங்க. நீங்க மனசளவுலையும் சரி ரொம்ப ஒடிஞ்சு போயிருப்பீங்க. அவ்வளவு வலி, அவ்வளவு கஷ்டம். இன்னமும் சொல்ல போனா யாருக்கிட்ட இதை பகிர்ந்துக்கிறது அப்படிங்கிற விஷயம் கூட தெரியாம இருந்திருப்பீங்க. ஒரு மனசுல இருக்கக்கூடிய குழப்பமும் என்னைக்காவது ஒரு நாள் சரியாகுமா அப்படிங்கிற உங்க நம்பிக்கை கண்டிப்பா நிறைவேறணும். 2024 உங்களுக்கு மகிழ்ச்சி கிடைக்கணும். 2024 நடக்கும் ஜென்ம சனியினால நீங்க அதிகமா அஃபெக்ட் ஆகக்கூடாது. அதே மாதிரி இரண்டாம் பாவகமான தன குடும்ப வாக்குஸ்தானத்துல ராகு பகவான் இருக்கார். இந்த இரண்டுல இருக்கும் ராகு பகவான் உங்களுக்கு எந்த விதமான கெடுதலையும் செஞ்சிடக்கூடாது. அதே மாதிரி மூன்றாம் இடத்துல இருக்கும் குருவுக்கு சனி பகவானுடைய பார்வை செல்வதனால நீங்க முயற்சி எடுத்த காரியங்கள் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கணும். அப்படின்னா உங்களுக்கு தீர்வு கிடைக்கணும், உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் நடக்கணும் அப்படின்னா வீடியோவில் சொல்லக்கூடிய இந்த கோவில்களுக்கு சென்று வாங்க. மிகப்பெரிய திருப்பம் உங்கள் வாழ்க்கையில் நடக்க ஆரம்பிக்கும். வீடியோவில் சொல்லக்கூடிய கோவில்கள் சாதாரண கோவில்கள் கிடையாது. கும்பராசிக்கான பிரத்யேகமான பரிகார கோவில்கள். கும்பராசி அன்பர்களுக்கு 2024 முதல்ல படிப்பில் விழுந்து போயிருப்பீங்க. நீங்கள் நல்ல பர்சனாக இருப்பீங்க, நல்லா படிக்கிற ஆளாக கூட இருப்பீங்க, மெமரி பவர் அவ்வளோ அதிகமாக இருக்கும். ஆனால் இந்த ஒரு வருஷத்தில் உங்களுடைய மாற்றங்கள், நடவடிக்கைகள்ங்கிறது ரொம்பவே மாறி இருக்கும். நிறைய விஷயத்த நீங்கள் மறந்துருப்பீங்க. ஒரு சில இடத்துல குழப்பமே தோன்றி இருக்கும். ஏன் இப்படி இருக்கும் அப்படிங்கிற மனசில் வலி, வருத்தம் அதிகமாக இருந்திருக்கும். உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் வந்திருக்கும். பிரச்சனைகள் அப்படின்னா மற்றவங்களுக்கு வராத அளவுக்கு ஒரு புதுவிதமான பிரச்சனைகளை அதிகமாக அனுபவிச்சவங்க யாருன்னா கும்பராசிக்காரங்க தான். இந்த கும்பராசி அன்பர்களுக்கு பிரச்சனை அகலணும், நல்லது நடக்கணும். அதே நேரத்தில் உங்கள் வாழ்க்கையில் தலை சிறந்த நாட்கள் அப்படிங்கிறது 2024 இருக்கணும் அப்படின்னா நீங்கள் முதல்ல செல்ல வேண்டிய ஸ்தலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் முருகப்பெருமான் கோவில். திருச்செந்தூர் முருகனை நினைத்து நீங்கள் வழிபாடு செய்யும் போது என்ன ஆகும்னா கும்பராசிக்கு வாழ்க்கையில ஒரு திருப்பு முனை உண்டாகும். கும்பராசிக்காரங்க கஷ்டப்பட்டதெல்லாம் மாறணும், அவங்க மனசுல நினைத்ததெல்லாம் ஆசைப்பட்டதெல்லாமே சாதகமாக இருக்கணும், சீக்கிரமாக நடக்கணும். பிரச்சனைகள்ங்கிற அவங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் மறையணும், தன்னம்பிக்கை பிறக்கணும், கல்வியில நல்ல ஞானம் கிடைக்கணும், அவங்களுடைய குழப்பமான எண்ணங்கள் மறையணும். இது மாதிரி அனைத்து கோரிக்கைகளும் நிறைவேறணும்னா இந்த திருச்செந்தூர் முருகப்பெருமான் ஆலயத்துக்கு சென்று வாங்க. மிகப்பெரிய மாற்றம் உங்க வாழ்க்கையில நடக்கும். எப்போ போகணும் அப்படின்னா சனிக்கிழமை தினத்துல கும்பராசி அன்பர்கள், அதுவும் குறிப்பா சதய நட்சத்திரம் வரக்கூடிய நாட்கள்ல நீங்க சென்று வந்தா சிறப்பு. அடுத்து இரண்டாவது கோவில். கும்பராசிக்காரங்களுக்கு வேலை இல்லாம இருக்கும். குடும்ப பாரத்தை தூக்கி சுமக்கக்கூடியவங்க இந்த கும்பராசி அன்பர்களாக தான் இருப்பாங்க. கும்பராசியை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய கஷ்டம் ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி, உடம்பு முடியலைன்னா கூட பரவாயில்ல, வேலைக்கு போவாங்க, சம்பாதிப்பாங்க. நம்மளால நம்மளை சுற்றி உள்ளவங்களுக்கு என்ன செய்ய முடியுமோ செய்வோம். நம்மளை யாரும் தவறாக கேள்வி கேட்டக்கூடாது, பணம்ங்கிற விஷயம் ரிலேஷன்ஷிப்பை கெடுத்துடக்கூடாது அப்படிங்கிற ஒரு பயத்தில் போராடுறீங்க பார்த்தீங்களா, ஒர்க் பண்ணுறீங்க பார்த்தீங்களா, உங்களுக்கு பல விதத்தில் நன்மை, நல்ல மதிப்பு இதெல்லாம் கிடைக்கணும், நல்ல வேலை கிடைக்கணும். அந்த வேலையில் உண்மையாக இருக்கீங்க பாருங்கள், உங்களுக்கு நிரந்தர வேலை கிடைக்கணும். உங்களுடைய படிப்புக்கேற்ற சம்பளமோ படிப்புக்கேற்ற மரியாதை இல்லைனாலும் ஒரு நார்மலாக டீசெண்டான ஒரு சம்பளம் கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு உயர்ந்த நோக்கத்துக்காக நீங்கள் செல்ல வேண்டிய அடுத்த ஸ்தலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா கும்பகோணம் அருகில் இருக்கக்கூடிய நாச்சியார் கோவில்ங்கிற திருத்தலத்துக்கு போகணும். கல் கருட பெருமான் ஆலயம். இந்த நாச்சியார் கோவில் கல் கருட பெருமானை வணங்கும் போது ஒவ்வொரு கும்பராசி அன்பர்களுக்கும் வாழ்க்கையில இழந்த மரியாதையும் இழந்த செல்வமும் கண்டிப்பா கிடைக்குங்கிறது தான் உண்மை. அடுத்த ஸ்தலம் எதுனா திருமணம். கும்பராசி அன்பர்களுக்கு வாழ்க்கையில திருமணம் ஆனாலும் சரி ஆகலைனாலும் சரி ரெண்டுமே ஒன்று தான். ஏன்னா அவங்க நினைச்சதை அவங்களால என்னைக்குமே செய்ய முடியாது, செயல்படுத்த முடியாது. ஏதோ ஒரு குருட்டாம்போக்கு வாழ்க்கையை தான் வாழ்வாங்க. அவங்க மனசுல ஒரு எண்ணம் இருக்கும், அதை செயல்படுத்தினா நல்லா இருக்குங்கிற திங்கிங் இருக்கும். சில சமயத்துல நம்ம தவறா பேசிட்டோமோ, ரொம்ப கோவமா பேசிட்டோமோ, இதை பொறுத்து போகலாம் அப்படிங்கிற சுய ஒரு எண்ணம் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அந்த எண்ணம் எப்படின்னா நமக்கு எது சரி எது தவறுங்கிறது கிளியராக தெரியும். அப்படி தெரியறவங்களுக்கு நல்ல ஒரு திருமணமும், ரொம்ப நாளாக திருமணமே நடக்காம ஏதோ கடமைக்கு அடுத்தவங்களுடைய நல்லதுக்காக வாழ்ந்துகிட்டு இருக்கவங்களுக்கு திருமணம்ங்கிறது முக்கியமான விஷயம் இல்லையா? அவங்க வாழ்க்கையில ஒரு திருப்பு முனை ஏற்படுத்தணும். முக்கியமா அவங்களுடைய இல்லற வாழ்க்கையில இருக்கக்கூடிய சிறு சிறு பிரச்சனைகளும் கஷ்டங்களும் ஒன்றன் பின் ஒன்றா விலகணும் அப்படின்னா நீங்க செல்ல வேண்டிய அடுத்த ஸ்தலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா அரியலூரில் இருக்கக்கூடிய கலிய பெருமாள் கோவில். இந்த கோவிலுக்கு செல்ல செல்ல ஒவ்வொரு கும்பராசி என்பர்களுக்கும் திருமணம் சம்பந்தமான அனைத்து வித பிரச்சனைகளிலிருந்தும் விடுபட்டு நல்ல வாழ்க்கையும் நல்ல முன்னேற்றமும் நல்ல திருமண யோகமும் கண்டிப்பாக கிடைக்கும். அதாவது கும்பராசி அன்பர்களுக்காக நீங்க அடுத்து செல்ல வேண்டிய ஸ்தலம் எதுன்னா குழந்தை பாக்கியம் மற்றும் பொருளாதாரத்துக்காக செல்ல வேண்டிய ஸ்தலம். ஒவ்வொரு கும்பராசி அன்பர்களுக்கும் குழந்தை பாக்கியம் பொருளாதாரம் ரொம்பவே முக்கியமான விஷயம் இல்லையா? நிறைய கும்பராசி அன்பர்களுக்கு திருமணம் ஆகி ரொம்ப நாளா குழந்தை பிறக்காம, அதே மாதிரி குழந்தை பிறந்து சில கஷ்டங்கள் சில வேதனைகள் இருக்கும். அதாவது அவங்களுக்கு மன வளர்ச்சி குன்றிய குழந்தைகள் பிறக்கலாம், ஏதாவது குறைபாடு கொண்ட குழந்தை பிறந்திருக்கலாம். குழந்தைகளோட அவங்களுக்கு மனம் ஒவ்வாமை ஒத்துப்போகாம சங்கடங்கள் ஏற்பட்டு இருக்கலாம். இது அனைத்தும் சரியாகணும். புத்திர பாக்கியம்ங்கிற விஷயம் நல்ல பரிபூர்ணமா கிடைக்கணும். அவங்களுடைய தொழில் ஸ்தானம் வேலைங்கிறதுல முன்னேற்றம் அடையணும். ஒரு மாற்றமும் முன்னேற்றமும் இணைந்து கிடைக்க நீங்க செல்ல வேண்டிய ஸ்தலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா சுவாமிமலை முருகப்பெருமான் ஆலயம். இந்த சுவாமிமலை முருகன் கோவிலுக்கு ஒவ்வொரு கும்பராசி அன்பர்களும் சென்று வரும்போது அவ்வளவு பெஸ்ட், நல்ல விஷயங்கள் நடக்கும். அதே மாதிரி கும்பராசி அன்பர்களுடைய வாழ்க்கை மாறணும். சில விஷயங்கள் உங்களுக்கு நல்லதா நடக்கணும். உங்க மனசுல ஏற்பட்ட சில வலிகள் மறையணும். உங்க சுயஜாதகத்துல என்ன தசா என்ன புத்தி வேணா நடக்கட்டுமே, அந்த தசா புத்தியினால உங்களுக்கு ஏதாவது லாபம் ஏற்படணும். ஏன்னா பிறக்கும் போதே செவ்வாய் ராகு மற்றும் குருதசால பிறந்தவங்க நீங்க. அப்படி பிறந்தவங்களுக்கும் குருதசால குரு புத்தி இல்லை சுக்கிர புத்தி நடந்தாலும் பல இன்னல்கள் ஏற்பட்டிருக்கும். ஏன்னா இந்த கும்பத்துக்கு கடகமும் கன்னியும் ஒத்தே போகாது. மீறி திருமணம் செஞ்சிட்டீங்க, ஏதோ ஒரு விதத்துல மனசு கஷ்டப்பட்டுட்டு இருக்கு. உங்களுடைய வாழ்க்கையே மாறணும். உங்க வாழ்க்கையில எனக்கு ஏற்பட்ட கஷ்டங்கள் திரும்ப ஏற்படக்கூடாது, எனக்கு ஏற்பட்ட அசிங்கங்கள் திரும்ப ஏற்படக்கூடாது, எனக்கு ஏற்பட்ட அவமானங்கள் திரும்ப ஏற்படக்கூடாது, என்னுடைய பொருளாதாரம் நிலைக்கணும், என்னுடைய வெளிநாட்டு கனவு நல்லா இருக்கணும், நான் வாழ்க்கையில கெட்ட பேருங்கிறத மட்டும் இனிமேல் வாங்கிடக்கூடாது, நான் செஞ்ச புண்ணியமும் நல்லதும் எனக்கு கிடைக்கலனாலும் பரவாயில்ல, என்னுடைய மனசுல உறுத்தல் இருக்கக்கூடாது அப்படின்னா உங்களுடைய பிரச்சனைகள் தீரணும் அப்படின்னா நீங்க செல்ல வேண்டிய ஸ்தலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா பவானி அருகில் உள்ள சங்கமேஸ்வரர் ஆலயத்துக்கு சென்று வந்தா கும்பராசி அன்பர்களுக்கு வாழ்நாளில் அத்தனை கோவிலுக்கும் சென்று வந்த பலன். உதாரணத்துக்கு நீங்கள் இது வரைக்கும் பலவிதமான கோவில்களுக்கு போயிட்டு வந்திருக்கலாம். அத்தனை கோவில்களுக்கும் சென்று வந்த பலன் இந்த ஒரு கோவிலுக்கு நீங்கள் சென்று வருவதனால நிச்சயம் கிடைக்கும். ஈரோடு மாவட்டம் பவானியில் இருக்கு சங்கமேஸ்வரர் ஆலயம். இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா சகல விதமான பிரச்சனைகளும் உங்களுக்கு தீரும், திருப்தியான மனநிலை உண்டாகும். மறக்காம இந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்க, அவசியம் போயிட்டு வாங்க. நல்ல வளர்ச்சி நிச்சயமா நீங்க காண முடியும்.
அடுத்து இந்த கோவில்களுக்கு போக முடியாதவங்க என்ன பண்ணலாங்கிறத பார்க்கலாம். நிறைய பேர் கமெண்ட்ல கேட்குறீங்க, கோவிலுக்கு போக முடியாதவங்க என்ன பண்ணலான்னு. உங்களுக்கு தெரிஞ்சவங்களோ அல்லது உங்க நண்பர்களோ உங்க உறவினர்களோ யாராவது இந்த கோவிலுக்கு போறாங்க, இந்த ராசிக்காரங்களா இருந்தாலும் சரி மற்ற ராசிக்காரங்களா இருந்தாலும் சரி, இந்த கோவிலுக்கு போறாங்கன்னா உங்களுடைய ராசி நட்சத்திரம் லக்னம் அவங்க கிட்ட சொல்லி அனுப்புங்க. உங்களுக்காக அவங்கள வேண்டிக்க சொல்லுங்க. அல்லது உங்களுடைய ஜாதகம் இருந்தா அவங்க கையில கொடுத்து அனுப்புங்க. உங்களுக்காக அவங்கள வேண்டிக்க சொல்லுங்க. ஏன்னா நமக்காக நம்மளே வேண்டதை விட நமக்காக மற்றவங்க வேண்டும் போது அந்த பலன்கிறது உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். இந்த கோவில்களுக்கு போயிட்டு உங்க வாழ்க்கையில இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா என்ன மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் நடந்ததுங்கிறத கண்டிப்பா சொல்லுங்க. கமெண்ட்ல சொன்னீங்கன்னா அதை படிச்சுட்டு மற்றவங்களும் கோயிலுக்கு போயிட்டு வருவாங்க. அந்த புண்ணியம் உங்களுக்கும் கிடைக்கும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.